கண்ணு குட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெட்ட டெட் பாடி மாதிரி சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி ப்ரோபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடாவளமா டிரெஸ் பண்ணிட்டு போன பொண்ண பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி புடிச்சிக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அத பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு குசுன்னு ஜாடகாட்ட ஆரம்பிச்சிட்டான் அத இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் ஒரி இப்படி ஒரு பிள்ளைய பத்துக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ண வணக்கம்மா சாப்பாடு அங்கே வைமா

போன சேலைய சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சால போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ண அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகில்ல ஆ ஹ நீ இல்ல நீட்டு எண்டே ஒரே டிராஃபிக் ஜாமா இருக்குது பஸ் சேல நின்னுட்டு கண்ட பசங்களையும் காளி பசங்கள கை தண்ணி கூப்பிடறானுங்க எங்க போலாம் பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க அங்க போவான் பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் வரத்துக்கு உசு உசுங்க பட்ட பகல்ல நடு ரோட்ல ஒரு பொம்பணியா புடிச்சு அவுக்குறனா நீடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி

அது சரி என்ன பாத்து இதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கைட் இருக்குது ஆமா இப்ப எதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூடி போங்க பாடா பாடா மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

செத்த அப்பன் தானே போனா போகுது தோட்டத்தமே விட்டானா அதான் என் பையன் இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்கம் சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது எனக்கு முன்பு பேசிய சகோதரி, சைட் அடிப்பதிலிருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவல் படுத்துகிறார்கள் அவர்கள் வெண்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காக தான் உண்டு தம்பி என்னோட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் இருக்கிற உங்க மீசையை பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சு வெயிட் செய்யணும் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் ஃபேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் யாருக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டில் பவுச ரோட்ல போற கூட தெரிஞ்சு போச்சு ஒருத்தன் கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அதனால தான் பார்டர் தாண்டி கேரளா வந்து இந்த பைவாங்க கிட்ட உனக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல அதனால ஓ சேட்டே குறைச்சுக்கப்பா அவனை பார்த்தா பேட்ட ரவுடி மாதிரி இருக்கறான் மாப்பிள வெயிட்டிங் பொண்ணு ரெடியா டாடி நான் 1 आवर வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் மம்மி மேக்கப் பேக் அப் பண்ண சொல்லுங்க கேடோ உனக்கு எதுக்கு மேக்கப் பொண்ண மட்டும் அனுப்பி நீ வரண்டா ஏ ஏ ஏனா நீ சைனீஸ் ஹோட்டல் சிக்கன் லெக் பீஸ்னா இந்த சிக்கன் இருக்கியா பொண்ணு பார்க்க வர்றவன் பொண்ணு விட்டுறான் அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல நிச்சயம் கொஞ்சம் பொறுமையா இரு இத வந்துடுறேன் அம்மா

பொண்ணு இப்ப வர போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடுங்கி போயிட்டேன்

லேடி பாடி போபியாவா கஷ்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விலகின உடனே நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ள டாடி நான் இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் சேலையே வரவே கூடாங்கறா இவரை கல்யாணம் பண்ணிட்டு என்னமா ஓட போற அத நான் பாத்துக்கறேன் டாடி பாத்துக்கறேன்னு பாப்பாவே சொல்லுது பீபா மாதிரி நீங்க ஏன் நிக்கிறீங்க ஓகே சொல்லுங்க ஓகே அந்த கணபதி தவாமேஹே அமைதி அமைதி யோ இங்க யார் சுத்தம் போடுறாங்க அமைதிங்க மாரியா கல்யாணத்துக்கு வந்திருக்கும் கன்னி பெண்களே தாய்மார்களே பாட்டிமார்களே நீங்க கட்டி இருக்கிறது புடவேன்னு நினைக்காம போர்வியா நினைச்சு நல்லா இழுத்து மூடிக்கிங்க ஏன்னா, மாப்பி ஒரு மாதிரி ஏடா கூட ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க வாங்க